بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. இப்போ ரெண்டாவது ஜும்ராவுக்கு ஃபிக்ஹ் கிதாபாக நம்ம வச்சிருக்க கிதாப் என்ன அப்படின்னா ரியாதுல் பதீஆ. ரியாதுல் பதீஆ அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா புனிதமான தோட்டம் அப்படின்னு அர்த்தம். ரியாதுல் பதீஆவினுடைய அர்த்தம் என்ன? புனிதமான தோட்டம். ஏன் இந்த கிதாபுக்கு புனிதமான தோட்டம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த கிதாபை படிக்கிறதின் மூலமாகத்தான் ஒரு தோட்டத்தில் எப்படி செடிகள் பச்சை பசேல் என்று பார்ப்பதற்கு அழகாகவும் சீராகவும் இருக்கிறதோ அதுபோன்று இந்த கிதாபை படித்தார்கள் என்றால் அவர்கள் மார்க்க விஷயத்தில் தெளிவானவர்களாக சீரானவர்களாக மார்க்க சட்டங்களை விளங்கி ஒரு பூ எப்படி மணமாக மணக்கிறதோ அது மாதிரி மார்க்கத்தினுடைய சட்டத்தை தெரிந்து ஒரு முஃமின் அவர் வாழ்க்கை மணமானதாக மாறிவிடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த கிதாபுக்கு அர் ரியாதுல் பதீஆ என்கின்ற பேரை வைத்துள்ளார்கள். இந்த கிதாபை நம்ம இப்போ தமிழாக்கம் தான் உங்கள் கையில் கொடுத்துருக்குறோம். தமிழாக்கம் கொடுத்ததற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதில் பெண்கள் சம்பந்தமான பல பாடங்கள் இருக்கிறது. அதை அரபியில் நம்ம நடத்தி விளக்கம் சொல்வது இயலாத ஒரு காரியம். இயலாதுன்னா முடியாதுன்னு இல்லை, அதை சொல்வதற்கு கூச்சமாக இருப்பதின் காரணமாக உங்களுக்கு தமிழாக்கத்தை கையில் கொடுக்குறோம். இந்த தமிழாக்கத்தில் நான் நடத்த வேண்டிய சில முக்கியமான பாடங்களை உங்களுக்கு நடத்துவேன். சில பாடங்கள் ஆலிமா உங்களுக்கு நடத்த வேண்டியது இருக்கும். அந்த பாடங்களை ஆலிமா நடத்துவாங்க. ஆலிமாவாலும் நடத்த இயலாதுங்கும் போது அந்த பாடங்களை தமிழாக்கத்தில் நீங்களாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் தமிழாக்கத்தை உங்களுடைய கையில் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். இந்த கிதாபை அரபியில் எழுதினவங்க அஷேக் முஹம்மது ஹஸ்புல்லா இப்னு சுலைமான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் இந்த கிதாபை அரபு வடிவில் என்ன செஞ்சிருந்தாங்க, எழுதியிருக்காங்க. இதை தமிழாக்கம் பண்ணவங்க யார் அப்படின்னா மௌலவி ஷேக் முஹம்மது மலாஹிரி என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த புத்தகத்தை தமிழாக்கத்தின் மூலமாக நமக்கு எழுதி தந்திருக்கிறாங்க. இந்த புத்தகம் எது சம்பந்தமாக பேசப்படக்கூடியது அப்படின்னு சொன்னா, மார்க்கத்தினுடைய அடிப்படையான மார்க்க சட்டங்களை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இந்த ரியாதுல் பதியா அப்படிங்கிற கிதாபு இருக்குது. மார்க்க சட்டம்னா என்ன? நிறைய நிறைய சட்டங்கள் இருக்கு மார்க்கத்திலேயே. சொத்து விவகார சட்டங்கள் இருக்குது, தொழுகை சம்பந்தமான சட்டங்கள் இருக்குது, அது போக என்னது கொலை தண்டனைகள் சம்பந்தமான சட்டங்கள் இருக்கிறது, மறுமை சம்பந்தமான சட்டங்கள் இருக்கு, இப்படி நிறைய சட்டங்கள் இருக்கு. இந்த கிதாபில் எதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொன்னா, ஃபிக்ஹு சம்பந்தமான சட்டம். ஃபிக்ஹுன்னு சொன்னா நம்மளுடைய இபாதத், வணக்க வழிபாடுகளுக்கு தேவையான முக்கியமான சட்டங்கள் பூரா இந்த கிதாபில் சொல்லப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? ரியாதுல் பதியால என்ன படிக்கிறோம் நம்ம? ஃபிக்ஹு சம்பந்தமா படிக்கிறோம். ஃபிக்ஹுனா என்னங்க? நம்மளுடைய இபாதத்து, வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட சட்டங்களுக்கு தான் ஃபிக்ஹினுடைய சட்டம் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இந்த புத்தகத்தில் மொத்தம் 104 பக்கம் என்ன செய்து இருக்கிறது. முடிந்த அளவிற்கு இந்த புத்தகத்தை முழுமையாக நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் படித்து நாம் முடிப்போம். இந்த புத்தகம் தமிழாக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப இலகுவான முறையிலும் இது என்ன செய்து உங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் உம்மாமார்களுக்கு, உங்கள் ஆச்சாமார்களுக்கு என்ன செய்யணும், இதை நீங்கள் சொல்லி கொடுக்கணும். இதன் மூலமாக அவங்களுடைய தொழுகையும் சீராக அமையும், அவங்க செய்யக்கூடிய வேறு சில அமல்களும் சீராக அமையும். பெண்கள் வந்து எந்த நேரத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் என்ன செய்யும், தெரிய வரும். ஏன்னா நிறைய வயசாளிங்க வந்து ஒழு வந்து கெட்ட வார்த்தை, ஒரு கோவப்பட்டால் ஒழு முறிஞ்சிரும் அப்படின்னு என்ன செய்வாங்க, நினச்சிருப்பாங்க. ஒரு ஈக்கு விளக்குமாற தொட்டுட்டா ஒழு முறிஞ்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. செருப்பு போட்டால் ஒழு முறிஞ்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. சாப்பிட்டா ஒழு முறிஞ்சிரும் நினைப்பாங்க. இப்படி ஒழுவை பற்றிய கூட சில பேருக்கு என்ன செய்யாது, ரொம்ப அடிப்படையாக தெரியாமல் இருக்கும். அப்போ அப்படி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவியர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்களுக்கு இதை என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும். அப்படி நீங்கள் தெரியப்படுத்துற மூலமாக உங்களுக்கும் அதற்கு நன்மை கிடைக்கும், உங்களுக்கும் மனப்பாடமாக அது உங்களுக்கும் நிரந்தரமான மனப்பாடமாக அது மனசில் இருக்கும். மற்றவங்களும் உங்களை வச்சு என்ன செஞ்ச மாதிரி இருக்கும், புரோஜனம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். முதல்ல இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உம்மாமார்களுக்கு ஆச்சாமார்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் சொல்லி கொடுக்கணும். சரிங்களா? பாருங்க, 9ஆம் பக்கம் எடுங்க. இஸ்லாம் மற்றும் ஈமானின் கடமைகளை அறிதல். முதல் தலைப்பு என்ன செய்கிறாங்க, இஸ்லாம் மற்றும் ஈமானின் கடமைகளை அறிதல் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கித்தாபுல முதல் பாடமாக முதல் தலைப்பாக இதை கொடுக்குறாங்க. அரபியில் என்னன்னு கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த புக்கு அரபியிலும் இருக்குது. அரபியில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, மஅரிஃபத்து அர்கானில் இஸ்லாமி ஒல் ஈமானி. மாரிஃபான்னு சொன்னால் அறிதல் அர்த்தம், புரியுதுங்களா? அர்கான் அப்படின்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய கடமைகள், இஸ்லாத்தின் கடமைகளையும் ஈமானின் கடமைகளையும் அறிதல். நம்ம தமிழ்லேயே என்ன செஞ்சுக்கோ இன்ஷா அல்லாஹ் படித்து கொள்வோம். பாருங்க, இஸ்லாம் மற்றும் ஈமானின் கடமைகளை அறிந்து கொள்வது பொறுப்பு சாட்டப்பட்ட ஒவ்வொரு முகல்லஃப் மனிதர்களின் மீதும் கட்டாய கடமையாகும். அவர் அடிமையாக இருப்பினும் சரியே. என்ன சொல்றாங்க கவனிச்சு பாருங்க. தமிழர் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி தமிழ் நல்லா படிச்சுக்கணும், புரியுதுங்களா? இஸ்லாம் மற்றும் ஈமானின் கடமைகளை அறிந்து கொள்வது பொறுப்பு சாட்டப்பட்ட ஒவ்வொரு முக்கல்லஃப் மனிதர்களின் மீதும் கட்டாய கடமையாகும். அவர் அடிமையாக இருப்பினும் சரியே. அப்படின்னா என்ன அப்படின்னா, இஸ்லாத்தினுடைய கடமையையும் ஈமானினுடைய கடமையையும் அறிந்து கொள்வது எல்லாரின் மீது கட்டாய கடமை. எல்லாரின் மீது என்ன கடமை? கட்டாய கடமை. இங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, முக்கல்லஃப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன செய்றாங்க, பயன்படுத்துறாங்க. முக்கல்லஃப்னா யாரு அப்படின்னு சொன்னா, சுயமாக தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு புத்தி சுவாதனை உள்ள மனிதர்களுக்குத்தான் முக்கல்லஃப்னு சொல்லப்படும். அப்ப முக்கல்லஃபா இருக்கக்கூடியவங்க, சுய நினைவோடு இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கான வயது வரைமுறையை அடைந்து விட்டால் அவர் அடிமையா இருந்தாலும் சரி, கொத்தடிமையா இருக்கிற நான் அடிமையா இருக்கிறனால என்னால மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியாதுன்னு அவர் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அடிமையா இருந்தாலும் உனக்கு புத்தின்னு ஒன்று இருக்குல்லப்பா, அடிமையா இருந்தாலும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றுறலப்பா, அந்த மாதிரி தான் சுய தேவையை நிறைவேற்றுற மாதிரி தான்ப்பா மார்க்க சட்டத்தை தெரிஞ்சுக்கிறதும் உன் மேல கடமை அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப இருந்து என்ன தெரியுது? ஒரு புத்தி சோதனை இல்லாதவங்க, ஒரு பைத்தியம் பிடிச்சவங்க, கொஞ்சம் அறபுத்தி இருப்பவர்கள் எல்லாம் இதை தெரிஞ்சுக்கணுங்கிற கட்டாயம் என்ன இல்லை இல்லை. ஏன்னா அவங்கள பத்தியே முதல்ல அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. நம்ம எப்படி சாப்பிட்றோம், எப்படி தூங்குறோம், எப்படி ஆடை அணிஞ்சிருக்கிறோம், அதுவே அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எங்க இருக்கிறோம், யார்கிட்ட பேசுறோம், ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்போ முக்கல்லஃப்னு சொன்னா நீங்க வழங்கி வச்சுக்கோங்க, தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றி கொள்ளும் அளவிற்கான விவரம் உள்ள மனிதனுக்கு தான் முக்கல்லஃப் என்று சொல்லப்படும். நோட்டில் எழுதுன்னா எழுதிக்கங்க. முக்கல்லஃப் என்றால் யார்? முக்கல்லஃப் என்று சொன்னால் தன்னுடைய தேவைகளை தானாகவே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கான விவரமுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கல்லஃப் என்று சொல்லப்படும்.
எழுதிக்கிறீங்களா? எழுதுனா எழுதிக்க, இல்லை ஞாபகத்தில் வச்சுங்கன்னா ஞாபகத்தில் வச்சுங்க. சரி, அப்போ அவர் அடிமையாக இருந்தாலும் என்னதான் சரிதான். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஐயோ நான் வீட்டு வேலைக்கு போகிறேன், வீட்டில் இருக்கிற வேலையை என்னால் பார்க்க முடியல. ஆம்பளைங்க சொல்கிறாங்க, நான் வேலை வேலைன்ட்டு காலம் முழுக்க உழைச்சி உழைச்சி எதையுமே இஸ்லாத்தை பற்றி எனக்கு தெரியாமல் போயிருச்சுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்படி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அடிமையாக இருந்தாலே கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் உரிமை இருந்து வேலைக்கு போகிறதெல்லாம் ஒரு காரணமாக காமிச்சு என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்தை தெரிஞ்சுக்காம போயிடக்கூடாது. அப்போ எல்லாருமே என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணுங்க. அது அப்படி தெரிஞ்சுக்கிறது வந்து அவங்க மேலே கட்டாய கடமை. அப்படி தெரிஞ்சுக்கிறது என்னது, அவங்க மேலே கட்டாய கடமை. அரபியில் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏலம் நீ விளங்கிக்கொள், அன்னஹு யஜீபு அலா குல்லி ஷஹ்ஷிம் மினல் முகல்லஃபி வலவ் கான ரகியன் ஐயோரஃப அர்கானல் இஸ்லாமி வல் ஈமானி. ஏலம் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னஹு நிச்சயமாக அந்த இஸ்லாத்தினுடைய கடமைகளை விளங்கிக் கொள்வது, எஜீபு கட்டாய கடமை, வாஜிபுன்னு அர்த்தம். எஜீபுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கட்டாய கடமையாக இருக்கு அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லி காமிப்பாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் என்ன செய்யணும், இதை விளங்கிக்கணும். அப்போ நீங்க படிக்கக்கூடிய நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கற்றுக்கொண்டாலும் தெரிந்தாலும் அதை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க. உங்க உம்மாட்ட போய் சொல்லும் போதோ உங்க ஆச்சாட்ட போய் சொல்லும் போதோ முதல்ல கேட்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன பிள்ளை தனமாக வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கிட்டு போ அப்படின்பாங்க. ஒரு 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி, அல்லது அவங்க நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கவே இல்லைன்னு சொன்னாலும் கூட வீட்டில் உட்காந்து கொஞ்சம் சத்தமாக பொறுமையாக நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் அதை கேட்டாவது அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், மனப்பாடமாயிரும். ஒரு விஷயத்தை என்ன செஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. புரியுதா? அப்போ இதை வீட்டில் உட்காந்து என்ன செய்யணும், நல்லா படிக்கணுங்க. சரி பாருங்க, இஸ்லாத்தின் கடமைகள் 5. இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை இருக்கு? 5. 1, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதராக இருக்கின்றார்கள் என்றும் சாட்சி கூறுவதாகும். இஸ்லாத்தினுடைய கடமை, ஈமானின் கடமைகள் வேறு, இஸ்லாத்தின் கடமைகள் வேறு. புரியுதுங்களா? முதல்ல ஈமான்னாலே வேறு, இஸ்லாம்னாலே வேறு. அது என்னங்கிறத பின்னாடி நம்ம விளக்கி சொல்லி தருவோம். புரியுதுங்களா? அப்போ முதல் கடமை என்னன்னு சொல்றாங்கங்க, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார்கள் என்றும் சாட்சி சொல்வதுதான் இஸ்லாத்தினுடைய முதல் கடமையாக என்ன செய்து இருக்கிறது. அரபியில சொல்லும்போது ஃபர்கானுல் இஸ்லாமி ஹம்சத்துன் அன் தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று என்ன செய்வாங்க, அரபியில சொல்லி காமிப்பாங்க. அப்ப நீங்க விளங்கிக்கணும், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் அப்படிங்கிறத முதல்ல என்ன செய்யணும், ஒவ்வொரு முஸ்லீமும் விளங்கணும். அப்ப வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்ங்கிறத விளங்கிட்டோம்னு சொன்னா வணங்க தகுதிப்படாத எந்த ஒன்றையும் நாம் வணங்கக்கூடாது, எந்த ஒன்றையும் வழிபடக்கூடாது, எந்த ஒன்றின் மீதும் நம்பிக்கையும் கொள்ளக்கூடாது. இப்ப புரியுதுங்களா? இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப கவனிச்சு பாருங்க. இப்ப வெயில் சீசன் வந்தோடனே அம்மம் போடுது அப்படிங்காங்க. என்ன போடுதா? என்ன போடுது? அம்மை போடுதுங்காங்க. இப்ப அம்மை போடுமா? அம்மங்கிறது அவங்க அம்மன்கிறத என்ன நினைக்கிறாங்க? ஒரு தெய்வம் சம்பந்தமான நோய் நினைக்கிறாங்களா இல்லையா? அம்மம் போட்டிருக்கும் போது என்ன செய்யக்கூடாது? எண்ணெயை போட்டு தாளிக்க கூடாது, வீட்டில் அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, வெளியே விடக்கூடாது அப்படிலாம் சொல்றாங்களா இல்லையா? ஐதீகம் பார்க்குறாங்களா இல்லையா? சம்பிரதாயம் சடங்கு பார்க்குறாங்களா இல்லையா? அது ஏதோ ஒரு சாமியே வந்து இறங்குற மாதிரி நினைக்கிறாங்களா இல்லையா? அப்படி ஒரு மூமின் நினைக்கலாமா? நினைக்கக்கூடாது. அம்மன்கிறது இப்போ இங்கிலீஷில் கண்டுபிடிச்சுன்னா அது சிக்கன் பாக்ஸ். அதாவது மனிதனுடைய உடலில் வெப்பத்தன்மை அதிகரித்து அந்த வெப்பம் வெளிப்படுவதற்கு சிரமப்பட்டு, அதாவது சிறுநீர் மூலமாக வெளிப்படாமலோ, காலினுடைய வெடிப்புகளின் மூலமாக வெளிப்படாமலோ, குளிக்கிறதின் மூலமாக வெளிப்படாமலோ, அது அப்படியே உள்ள தங்கி தங்கி அது வெளியாகும் போது கட்டிகளாக வெளிப்பட்டு அது உடைந்து அந்த மனிதனுடைய வெப்பம் எல்லாம் உடம்புல இருக்கிற சூடுலாம் என்ன செஞ்சிடும், குறைஞ்சிரும். அதுதான் என்னது நம்ம சொல்லக்கூடிய அம்ம நோய். அதுதான் என்னது, நீங்க அம்ம நோய் வந்தால் எவ்வளோ இதாக பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்களா இல்லையா? அப்போ அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்ய கூடாது. அப்போ வணங்க தகுதி இல்லாத எந்த ஒன்றையும் நம்பிக்கை கொள்ளவும் கூடாது, அந்த எந்த ஒன்றின் மீது ஆதரவு வைக்கவும் கூடாது, அந்த எந்த ஒன்றினை நாம் நினைக்கவும் என்ன செய்யக்கூடாதுங்க, கூடாது. இன்னும் சில பேர் என்ன செய்றாங்க, எங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, எங்க வீட்டுக்கு முன்னாடி முட்டை கிடந்துச்சு, முட்டை கிடந்தோடனே அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கும், இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கும், அப்படிலாம் சொல்லலாமா ஒரு முஸ்லீமு? சொல்லக்கூடாது. ஏன்? வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். இறைவன் சொன்னாலே அது யார் மட்டும்தான்? அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் அல்லாது வேறு எதுவுமே இந்த உலகத்துல சக்தி மிக்கது கிடையாது, வேற எதுவும் வலுமிக்கது கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் எதா இருக்கிறாங்க, சக்தி மிக்கவனாக வணங்க தகுதியானவனா இருக்கிறான். அப்ப அல்லாஹ்வை வணங்குறதுக்கு தகுதியானவன் சொல்லி நம்பணும். அதே நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்பதையும் நாம் சாட்சி கூற வேண்டும். அப்ப எந்த நேரத்திலும் என்ன செய்யக்கூடாது, இந்த மறுக்கக்கூடாது, இதை நம்ம வெறுக்கக்கூடாது அப்படிங்கிறதா இஸ்லாத்தினுடைய முதல் கடமையாக என்ன செய்து இருக்கிறது.
ரெண்டாவது கடமை துகீம ஸலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுவது. ரெண்டாவது கடமை என்னதுங்க? தொழுகையை நிலைநாட்டுறது. நிலைநாட்டுவதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த ஒரு கஷ்டமான நேரத்திலையும் தொழுகையை விடாம தொழுகிறது தான் நிலைநாட்டுறது. ஏன் நிலைநாட்டுங்கிற பேரை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன செய்றோம்? ஒரு குழியை தோண்டுறோம். நம்ம என்ன செய்றோம்? ஒரு குழியை தோண்டுறோம். குழியை தோண்டி அதில் ஒரு சின்ன குச்சியோ ஒரு செடியோ என்ன செய்கிறோம்? வைக்கிறோம். வச்சிட்டோம் சொன்னால் கடுமையாக காத்தடிக்கும் போது அது எப்படியும் போகுதுன்னு விட்டுட்டா அந்த செடி என்ன செஞ்சிடும்? காற்றுல கீழே விழுந்துரும். அப்படிதானே? கடுமையான வெயில் அடிக்கும் போது அந்த செடி எப்படியும் போகுது அப்படின்னு விட்டுட்டா வெயிலில் கரிஞ்சி நாசமாக போயிடும். அப்படிதானே? நல்ல மழை பெய்யுது, அந்த செடி எப்படியும் போகுது அப்படின்னு சொல்லி நல்ல மழையில விட்டுட்டோன்னு சொன்னாலும் அந்த செடி என்ன செஞ்சிடும்? நிறைய தண்ணி போய் அழுகி போய் கெட்டு போயிடும். அப்போ அந்த செடியை வந்து நம்ம நிலையாக காப்பாற்றணும்னு சொன்னால் வெயில் நேரத்தில், வெயில் படக்கூடிய நேரங்களில் அதன் மீது தண்ணி ஊற்றுறது, காற்றடிக்கும் போது அந்த செடியை சுற்றி ஒரு மறைப்பை ஏற்படுத்துறது, கடுமையான மழை பெய்யும் போது அந்த செடிக்குள்ளே அதிகமாக தண்ணி தங்காத அளவுக்கு அந்த குழியை சுற்றி நிறைய பாதைகளை உருவாக்கி விடுறது, இப்படியெல்லாம் செஞ்சாதான் அந்த செடி நிலையாக இருந்து ஒரு மரமாக என்ன செய்யும்? வளர்ந்து நமக்கு பயன் தரும். அப்படிதானே? அப்படிதானே? அந்த மாதிரி தான் நமக்கு இன்பமான நேரம் வந்தாலும், துன்பமான நேரம் வந்தாலும், கஷ்டமான காலம் வந்தாலும், நோய் வந்தாலும், நொடி வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சிரமம் வந்தாலும், எவ்வளோ மழை பெஞ்சாலும், எவ்வளோ வெயில் அடித்தாலும், எவ்வளோ காத்தடிச்சாலும், எல்லா நேரத்திலும் இந்த செடியை பாதுகாக்கிற மாதிரி நம்ம தொழுகையை நம்ம பாதுகாத்து தொழணும். அப்படி தொழுதாதான் அது பயன் தரும். அப்படி தொழுதா என்ன செய்வது? பயன் தரும். ஏதோ கிடைச்ச நேரத்தில் என்ன செய்கிறேன்? தொழுகிறேன். தோன்ற நேரத்தில் தொழுகிறேன், அல்லது ஒரு கஷ்டம் வரும்போது தொழுகிறேன், அல்லது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குன்னு தொழுகிறேன், அல்லது நோம்புல மட்டும் தொழுகிறேன், அப்படியெல்லாம் தொழுதா அதுக்கு பேர் தொழுகையா? அதுக்கு பேர் தொழுகையா? இல்லை. எல்லா நேரத்திலும், எல்லா நிலைகளிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நேரத்தையும் நம்ம தொழணும். இப்போ புரியுதுங்களா? இன்னைக்கு சுபு எத்தனை பேர் தொழுதீங்க? இன்னைக்கு சுபு எத்தனை பேர் தொழுதீங்க? 3 பேர். மிச்சம் 5 பேர் என்னாச்சு பாத்தீங்களா? ஓதக்கூடிய நம்மளே தொழுகை இல்லாமல் இருக்கிறவன் மார்க்கத்தை படிக்க வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ்வால தொழுது துவா செஞ்சுட்டு வரணும். யா அல்லாஹ், இன்னைக்கு நான் பாடத்துக்கு போகிறேன், இந்த கல்வி எனக்கு விளங்க வை, இதை புரிய வை, பிறருக்கு புரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு அறிவு திறனை கொடு, மனப்பாட சக்தியை கொடுன்னு துவா செஞ்சுட்டு நம்ம வரணும். சுபுகு தொழுகையை மன் சல்லா சலாத்தல் சுபுஹை ஃபஹுவ ஃபீ ஜிம்மத்தில்லா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் சுபுகு தொழுகையை நிறைவேற்றி விட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்காருன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. தொழ வரக்கூடிய ஓத வரக்கூடிய தொழுகை இல்லை அப்படின்னா அது வேற.
அது அல்லாஹ் மன்னிப்பான். தொழுகை இருந்தும் தொழாமல் இருந்தவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம என்ன ஓதுறோம், நம்ம ஓதி என்ன பிரயோஜனம் இருக்குது, நம்ம ஓதக்கூடிய எல்லா பாடங்களும் எதுக்கு தான்? தொழுகையில் எப்படி நிற்கணும், தொழுகையில் என்ன ஓதுறது, தொழுகையை நிலைநாட்டுறதுக்கு தான் நம்ம எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தொழாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். ஓதக்கூடிய மாணவியர்கள் அடுத்த ஆண்டு ஆலிமான்கிற பேரை வாங்கக்கூடிய நம்மளே தொழாமல் இருந்தால் நம்ம வீட்டில் யார் தொழுவா, நம்ம பக்கத்து வீட்டில் யார் தொழுவா, நம்ம சொல்லி யார் எதை செய்வா சொல்லுங்க? தொழுகை விடக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ தொழுகையை விட்டவங்க, தொடர்படியாக தொழுகையை காரணமே இல்லாமல் விட்டவங்க, ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அவங்க பெரும் பாவத்தின் வாசலை திறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. தொழுகை விடுறதுக்கு ஏதாவது ஒரு தங்கடமான காரணங்கள் இருந்து விட்டுருக்கோம் அப்படின்னா அதை அல்லாஹ் மன்னிப்பான். இப்போ சும்மா லேட்டாக எழுந்திரிச்சு நைட்டு முழுக்க தெருக்கல்னு பேசிட்டு டிவி பார்த்துட்டு செல்ஃபோன் நோண்டிட்டு நைட்டு தூங்கும் போது லேட் நைட்டில் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக மாசா வந்து உட்காந்து ஓதிட்டு போகிறதுக்கு பேர் மாணவர்கள் அல்ல, அதற்கு பேர் பாடமும் அல்ல, அதற்கு ஒழுக்கமும் அல்ல. அது புரியுதுங்களா? இரவு நேரங்களில் சீக்கிரம் தூங்கணும். நீங்கள் எல்லாம் தஹஜ்ஜத்து தொழணும். நோம்புல எப்படி தொழுதீங்க? நோம்புல எப்படி தொழுதீங்க? நைட்டு பூரா தொழுதீங்களா இல்லையா? குறைஞ்சது இரவுல எந்திரிச்சு தஹஜத்து சுபுவாதி இப்போ நம்ம தொழணுமா இல்லையா? அதனால நாளைக்கு வந்து எல்லாருமே தஹஜத் தொழுவுறீங்களோ இல்லையோ, சுபுகை கண்டிப்பாக தொழுதுட்டு தான் வந்து மனசால உட்காரணும். அதுக்கு தான் சொல்ல சுபுக்கே வாங்க அப்படிங்கிற. சுபுக்கே ஆலிமா வந்துடுவாங்க, சுபுவுக்கே நீங்கள் வந்துருங்க. சுபு முடிஞ்சு பள்ளியாசலில் சின்ன பயான் நடக்கும், அதை முடிங்க. முடிச்சதோட ப்ரேயர் ஆரம்பித்து மதரசா பாடத்தை ஆரம்பிக்கணும். நம்ம அதுக்கு தான் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்குலாம் வீடு ரொம்ப தூரத்தில் இல்லை, எல்லாருக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த நியாமத்து உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் அந்த பாலஸ்தீன மக்கள்லாம் யோசிச்சு பாருங்க, கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் யோசிச்சு பாருங்க. பள்ளிவாசலுக்கு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தும் எத்தனையோ மக்கள் தொழுகைக்காக வேண்டி போகிறாங்க. இன்னும் எத்தனையோ பெண்களுக்கு வந்து மதரசா பக்கத்தில் இல்லாமல் ஓத முடியாமல் ஆன்லைனில் எத்தனையோ பேர் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசைப்படுறாங்க. உங்களுக்கு பாருங்கள், பள்ளிவாசல் ஒரே தெருவில், மதரசா ஒரே தெருவில், எவ்வளோ பக்கமாக எல்லாம் அமைச்சு கொடுத்துருக்குறான். அப்போ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். பக்கத்தில் இருக்கிறனால இதனுடைய மதிப்பு நம்ம விளங்காமல் போயிடக்கூடாது. நம்ம புரியுதுங்களா? இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த நியமத்து. எந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இந்த ஊர் மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். ரசூலுல்லாஹ்க்கு பள்ளிவாசலும் வீடும் ஒரே செவர், ஒரே காம்பவுண்டு தான். அப்போ உங்களுக்கு ஒரே தெருவுலையாவது இருக்கா இல்லையா? அப்போ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். புரியுதுங்களா? அப்போ காலைல சுபுவுக்கு என்ன செஞ்சிடணும், எல்லாருமே வந்துடணும். லீவு நேரங்களில் வாங்க சொல்லியாச்சுன்னா ஓதக்கூடிய பிள்ளைங்க நீங்கள் தெருக்களில் நிற்கக்கூடாது. உடனே வலு செஞ்சுட்டு என்ன செஞ்சிடணும், லொஹருக்கு போயிடணும். அசருக்கு வாங்க சொன்னால் முடிஞ்சால் பள்ளிவாசல் இங்கே வந்து அசர் தொழுதுடணும், இல்லை வீட்டில் அசர் தொழுதோடு வந்துடணும். மகரீப் தொழுதுட்டு மதரசாக்கு வரணும். போகும்போது இஷா தொழுதுட்டு போங்க, இல்லை வீட்டில் போய் இஷா தொழுதுருங்க. தொழுகையை தவற விட்டுறாதீங்க. தொழுகை இல்லைன்னு சொன்னால் ஒரு உலகத்தில் நம்ம மனுஷனாக வாழ்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் நமக்கு கிடையாது.
புரியுதுங்களா? அதனால ஓதக்கூடிய பிள்ளைங்க நீங்கள் ரொம்ப தொழுகையில் நீங்கள் இருக்கிற அந்த கவனம், நீங்கள் கொடுக்குற அந்த முக்கியத்துவம் தான் உங்கள் வீட்டில் ஈமான் வர்றதுக்கும், உங்கள் வீட்டில் இஸ்லாம் வர்றதுக்கும், உங்கள் வீட்டாட்கள் தொழுகையாளியாக மாறுவதற்கும், உங்கள் பெற்றவங்களுக்கு நல்ல சிந்தனையும் நல்ல புத்தியும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் நடத்தக்கூடிய அந்த தொழுகை, மதரசாவினுடைய பாடங்களை படிக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் தான் ஒரு காரணமாக அமையுங்கிறத கவனத்தில் வச்சு நீங்கள் எல்லாருமே என்ன செய்யணும், ஒழுங்கான முறையில் செயல்படணும். ஓதுனவங்களுக்கும் ஓதாதவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத மாதிரியே நடக்கக்கூடாது. இங்கேருந்து போனதோடு அப்படியே பொதுமக்களோட கலந்து பொதுமக்களாகவே என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடவும் கூடாது அப்படிங்கிறது நீங்கள் என்ன செய்யுங்க, கவனத்தில் கொள்ளுங்க. சரி, அப்போ இஸ்லாத்தினுடைய ரெண்டாவது கடமை என்னங்க? தொழுகையை நிலைநாட்டுவது. அப்போ எல்லா சூழ்நிலைகளையும் என்ன செய்யறது, நிலைநாட்டுறதுங்க. மூணாவது கடமை வயூத்தி ஜகாத்து, ஜகாத்தை கொடுப்பது. மூணாவது கடமை என்னதுங்க? ஜக்காத்தை கொடுப்பது. ஜக்காத்தை யார் கொடுக்கணும், எவர் கொடுக்கணும், எவ்வளோ பணம் இருந்தால் கொடுக்கணும் அப்படிங்கிறத என்ன செய்வோம், பின்னாடி பாடங்களை நம்ம படிக்கும்போது விவரமாக விளக்கி சொல்லுவோம். இவ்வளோ பணம் இருந்தால் இவ்வளோ ஜக்காத்து கொடுக்கணும், இத்தனை பங்கு கொடுக்கணும், நகை இவ்வளோ இருந்தால் அதில் இவ்வளோ நகை கொடுக்கணும், விவசாய நிலங்களில் இவ்வளோ வருமானம் வந்தால் அந்த விவசாய நிலத்துக்கு என்ன ஜக்காத்து கொடுக்கணும், அது மாதிரி அசையும் சொத்து அசையாத சொத்துக்கு என்ன ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிற விவரத்தை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அடுத்து நாலாவது கடமை தசூம ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது. ரமலானுடைய மாதத்தில் என்ன வைக்கிறதுங்க? நோன்பு வைப்பது. இப்போ ரமலானுடைய மாதத்துல எல்லாருமே என்ன செய்யணும், நோன்பு வைக்கணும். சில பேர் சின்ன சின்ன நோய்களை காரணம் காமிச்சு, சின்ன சின்ன விஷயங்களை காரணம் காமிச்சு, வேலையை காரணம் காமிச்சு, குடும்பத்தை காரணம் காமிச்சுலாம் என்ன செய்ய முடியாது, நோன்பை விட முடியாது. அப்போ தசூம ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கிறது இஸ்லாத்தினுடைய கடமை. இதெல்லாம் எதனுடைய கடமை? இஸ்லாத்தினுடைய கடமை. ஐந்தாவது கடமை பத்து ஹஜ்ஜுல் பைத்த இனிஸ்ததாத்தும் இலைஹி சபீலா, ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தி பெற்றவர்கள் ஹஜ்ஜி செய்வது இஸ்லாத்தினுடைய ஐந்தாவது கடமை. ஹஜ்ஜி யார் செய்கிறது, ஹஜ்ஜி செய்வதற்கான நிபந்தனைகள் என்ன இருக்குது, எவ்வளோ உடல் ஆரோக்கியத்தோடு ஹஜ்ஜி செய்யணும், எந்த பணத்தில் ஹஜ்ஜி செய்யணும், எப்படி ஹஜ்ஜி செய்யணும், எப்படி இஹ்ராம் கட்டுவது, இதையெல்லாம் ஹஜ்ஜினுடைய பாடங்கள் வரும்போது நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இப்பொழுதைக்கு நீங்கள் சுருக்கமாக விளங்கி வச்சுக்கிறது என்னது, இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ஒன்று, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் திருத்தூதர் என்றும் சாட்சி சொல்வது இஸ்லாத்தினுடைய முதல் கடமை. இரண்டாவது கடமை தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது கடமை ஜக்காத்தை கொடுப்பது. நான்காவது கடமை ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது. ஐந்தாவது கடமை ஹஜ்ஜி செய்வது. இந்த ஐந்தும் இஸ்லாத்தின் கடமைகள். இந்த ஐந்தும் எதுங்க? இஸ்லாத்தின் கடமைகள். சரியா?
அப்போது அதுக்கடுத்து ஈமானின் கடமைகள்லாம் என்ன? இப்போ இஸ்லாம் அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாத்தை பற்றி சொல்ல வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு பாடம் நடத்தும் போது இஸ்லாம்னா என்ன, இஸ்லாம்ங்கிற அரபி வார்த்தைக்கு தமிழாக்கம் என்ன, எந்த இதை கொண்டு இந்த மார்க்கத்துக்கு இஸ்லாமிய மார்க்கம்ங்கிற பேர் வந்தது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் அதனுடைய வரலாற்று பின்னணிகளை நாளைய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்றாவது சுமரால எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் ரெண்டாவது சுமரால ரொம்ப கவனமாக இருக்கணுமா, புரியுதுங்களா? மதரசாக்கு லீவ் இல்லாமல் வரணும். இன்றைக்கி லேட்டாக வந்தவங்க ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு ஆலிமாட்ட சொல்லிட்டு போகணும். நாளைக்கு தயவு செஞ்சு லேட்டாக வராதிங்க, சீக்கிரம் வந்துடுங்க. உங்களுக்காக வேண்டி நான் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்க முடியாது. வந்ததோட பாடம் நடத்த ஆரம்பித்தாதான் ஒரு 2 பாடமாக நடத்த முடியும். இப்போ பாருங்கள், 6:45க்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ மணி 7:15 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் எத்தனை பாடம் தான் நடத்த முடியுது? 2 பாடம் தான் என்ன செய்ய முடியும், நடத்த முடியுமா? புரியுதுங்களா? இது ஸ்கூல் லீவுனால இன்னும் கொஞ்சம் நேரம் கூட உட்காந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம இன்னொரு பாடத்தை நடத்திக்கலாம். ஆனால் ஸ்கூல் இருக்கக்கூடிய நேரங்களில் உங்களை 8 மணி வரைக்கும் என்ன செய்ய முடியாது, உட்கார வைக்க முடியாது. உட்கார வைக்க முடியுமா? 8 மணிக்கு மேலே நீங்கள் போய் ஸ்கூல் கிளம்ப முடியுமா? முடியுமா? முடியாது. அப்போ அதனால் என்ன செய்யணும், இப்போமே சீக்கிரம் வந்து பழகணும். ஸ்கூல் லீவு தானே, கொஞ்சம் லேட்டாக போனால் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சீக்கிரமாக மனசாக்கு என்ன செஞ்சுருங்க, வந்துடுங்க. இப்போ இன்னும் உங்களுக்கு நிறைய கித்தாபு வந்து ஆர்டர் கொடுத்தது வரல. ஆர்டர் கொடுத்த கித்தாப்லாம் வந்தால் 4 கித்தாப் 5 கித்தாப் நடத்தாமல் எஞ்சி போக முடியாது. 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்போ சுபுவுக்கு வரும்போதே தண்ணி குடிச்சிட்டு முடிஞ்சால் கொஞ்சம் சீக்கிரமாக தஹஜத்துக்கெலாம் எஞ்சிங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன டீலாம் குடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சணும், மனசாக்கு வந்துடணும். புரியுதுங்களா? இப்போ புரியுதா? கிதாப் பாடத்தை கொஞ்சம் வேகமாக கொண்டு போனால் தான் என்ன செய்ய முடியும், பாடங்களை படிக்க முடியும். சரி, இன்றைக்கி நடத்துகிற பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா? இன்றைக்கி பழைய பாடத்தை நம்ம நடத்தியிருக்கிறோம். பழைய பாடங்கள் நினைவுபடுத்த நினைவுபடுத்த நினைவில் வந்துச்சா, இல்லை யாருக்குமே உங்களுக்கு நினைவில் இருக்குதா, மனப்பாடமாக தான் இருக்குதா, எப்படி? என்னம்மா ஞாபகத்தில் இருக்குது? இப்போ மகரீபில் வந்து நீங்கள் இந்த பாடத்தை சொல்கிறது தான் அவங்க வேலை, புரியுதுங்களா? நீங்கள் மகரீபில் வந்து இதை சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். வேறு கித்தாபு மகரீபில் நீங்கள் என்ன செய்யுங்க, துருசுலுகா அவங்கள்ட்ட வாங்கிட்டு வர முடிஞ்சால் துருசுலுகா வாங்கிட்டு வாங்க. கசஸ் நபி யார்கிட்ட, கசஸ் நபி அவங்க உங்களுக்கு தரவே இல்லையோ, பாடம் படிக்கணும் அவங்க வாங்கிட்டாங்க. சரி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஆர்டர் போட்டாச்சுமா, வந்துடும், 2 நாளில் வந்துடும், திங்கக்கிழமைக்குள்ளே வந்துடும் இன்ஷா அல்லாஹ். கிதாப் வந்தப்புறம் பாடம் நிறைய ஆயிரும். எல்லோரும் எல்லாத்துக்கும் நோட்டு போட்டிங்களா? எல்லோரும் நோட்டில் ஒரு ரஃப் நோட்டுன்னு ஒன்று வச்சுங்க. மொத்த பாடத்துக்கும் ஒரு ரஃப் நோட்டு போதும். அதை ரஃப்பாக நீங்கள் எழுதிட்டு வீட்டில் போய் உக்காந்து உங்களுடைய ப்ராப்பர் நோட்டில் தெளிவாக என்ன செஞ்சுருங்க, எழுதிருங்க. புரியுதுங்களா? என்னம்மா ரியாதுல் பதியாவில் இதில் இல்லாத சில விஷயங்களை நான் என்ன செய்வேன், நம்ம அரபு கித்தாபில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எது வந்து எழுதணுமோ அதை நீங்கள் என்ன செஞ்சீங்க, எழுதி வச்சுங்க. இப்போ இந்த இஸ்லாத்தின் கடமைகள்லாம் எழுதணும் தேவையில்லை, ஈமான் கடமைகள் எழுதணும் தேவையில்லை. சில எழுத வேண்டிய விஷயங்கள் வரும், நான் அப்போ சொல்லுவேன், இதை நீங்கள் வந்து நோட்டில் எழுதிங்க அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். சில பாடங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும், அந்த பெரிய பாடத்தை ரொம்ப சுருக்கமாக என்ன செய்வேன், லாஸ்ட்டில் சொல்லுவேன். அப்படி சுருக்கமாக சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யறது, எழுதிக்கணும். இன்ஷா அல்லாஹ்.